தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் கௌரவ தலைவர் அமரர் கே. கோபிநாத் அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. இந்தியாவின் எல்லை முகப்பு காஷ்மீர் என்றால் முடிவு பகுதி கன்னியாகுமரி என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. அப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலை என்ற இடத்தில் பிறந்து பணிக்கு வந்த பிறகு வட்ட மாவட்ட பொறுப்புகளை பார்த்த பிறகு 1990ஆம் ஆண்டுகளின் மாநில அமைப்பு செயலாளராக பொறுப்பேற்றிருந்த நேரத்தில் அமரர் கு. சுந்தரமூர்த்தி அவர்கள் எந்த லட்சியத்திற்காக சங்கத்தை துவக்கினாரோ அந்த நோக்கத்தை மையமாக வைத்து அடிமைப்பட்டு கிடந்த இந்த சமூகத்தை தட்டி எழுப்பவும் தலைநிமிர வைக்கவும் தனக்கான உரிமை தானாக கிடைக்காது, போராட்டம் ஒன்றுதான் வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்ற யதார்த்தத்தை தொழிற்சங்க நடவடிக்கைகளை புரிந்து கொண்டதாலும் பொது சங்கங்களின் ஆலோசனையாலும் போராட்டக்குழு தலைவராக இருந்து கொண்டு 1993 போராட்டத்தை வழிநடத்தி பின்பு தலைவர் பொறுப்பை ஏற்று 1995 மற்றும் 99 ஆகிய போராட்டங்களை வழிநடத்தி போராட்டத்தின் வாயிலாக எண்ணற்ற கோரிக்கைகளை பெறுவதற்கு ஓய்வே இல்லாமல் உழைத்த உன்னத தலைவர் அமரர் கே. கோபிநாத் அவர்களின் நினைவை போற்றுவோம், வீரவணக்கம் செலுத்துவோம்.